உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
நீங்க உங்க பூஜை அறையில எப்படி இருப்பீங்க மேம்? ஒரு குடும்ப பெண்ணா உங்களுடைய வாழ்க்கை எப்படிப்பட்டது சொல்லுங்க மேம்.
என்னோட வீட்டுல வந்து எப்படின்னா எல்லாருமே ஆன்மீகவாதின்னு தான் சொல்ல முடியும். எப்படின்னா வாரத்துல ஒரு 4 நாள் 2 பேருமே விரதமா இருப்போம். நான்வெஜ் ஹோட்டல் வச்சிருந்தாலும் நாங்க அந்த விரதத்தை வந்து கடைபிடிப்போம்.
உங்களுடைய குல தெய்வம் என்ன மேம்?
எங்க குலதெய்வம் வந்து பொன்னாடம் செல்வி, சின்ன கருப்பர், பெரிய கருப்பர். அருவாலாம் வச்சு ஆடுவாங்க, சாமி ஆடிட்டு 18 கெடா நிற்கும் வரிசையா. அதை வந்து ஒரே வெட்டா வந்து பூசாரி வெட்டுவாரு.
உங்களுடைய பிசினஸ் வந்து நல்ல லெவலுக்கு போயிருக்கு. இதுக்கு காரணமும் வந்து உங்களுடைய குலதெய்வ அனுகிரகம் அப்படின்னு நீங்க நம்புறீங்களா?
குலதெய்வ அனுகிரகம் இல்லைன்னா இவ்வளவு தூரத்துக்கு நான் உயர்ந்து வந்திருக்க முடியாது. எந்த கடை ஓபன் பண்ணாலும் நம்மளோட குலதெய்வ போட்டோ ஒண்ணு அந்த கடையில இருக்கும்.
ஓகே.
அந்த அளவுக்கு நாங்க குலதெய்வத்தை நம்புறோம்.
கணக்கம்பட்டி சித்தருடைய ரொம்ப பெரிய டிவோட்டி அப்படின்னு சித்தர் வழிபாடு அப்படின்ற ஒரு விஷயத்துக்குள்ள நீங்க எப்படி மேம் வந்தீங்க?
திருவண்ணாமலை அடிக்கடி போவேன். அப்பைக்குள்ள இந்த சித்தர்களை பத்தி கேள்விப்பட்டிருக்கேன். ஃபர்ஸ்ட் கணக்கம்பட்டி சித்தர் தான், அதுக்கப்புறம் தான் வந்து பழனி சாமி கீழ இருந்தே நடந்தே போயிட்டு.
Aadhan Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். தொடர்ந்து நாம ஆன்மீகத்துல நிறைய விஷயங்களை புதுசு புதுசா பாத்துட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு பூஜை அறையில் மட்டும் கிடையாது, பிசினஸ்லயும் நாங்க வந்து சாதிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய புது யுக்திகளை கொண்டு இன்னைக்கு ஆவடியில லான்ச் ஆயிருக்கக்கூடிய அஞ்சப்பர் செட்டிநாடு ஹோட்டலுடைய இந்திரா கந்தசாமி அவர்களை தான் சந்திக்க போறோம். வணக்கம் மேம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் கங்க்ராச்சுலேஷன், உங்களுடைய 25th outlet வந்து இன்னைக்கு ஆவடியில ஓபன் பண்ணிருக்கீங்க. ஒரு குட் வைபோட உங்களை நாங்க சந்திக்கிறோம். உங்களுக்கு எப்படி இருக்கு இந்த வைப்?
எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. நீங்க தான் சொல்லணும் எப்படி இருக்கு இன்டீரியர், க்ரௌடு.
உண்மையாவே நாங்க உள்ள வந்த உடனே பார்த்தோம், ரொம்ப அருமையா இருக்கு. அந்த அட்மாஸ்பியரே வந்து ரொம்ப பிளசண்டா இருக்கு. மேம், எங்களுக்கு வந்து நீங்க வந்து தொழில் துறையில ஒரு பிசினஸ் உமனா, சக்சஸ்ஃபுல் பிசினஸ் உமனா நாங்க நிறைய பார்த்துட்டோம். நீங்க உங்க பூஜை அறையில எப்படி இருப்பீங்க மேம்? ஒரு குடும்ப பெண்ணா உங்களுடைய வாழ்க்கை எப்படிப்பட்டது சொல்லுங்க மேம்.
என்னோட வீட்டுல வந்து எப்படின்னா எல்லாருமே ஆன்மீகவாதின்னு தான் சொல்ல முடியும். நான் அப்பா நம்ம நல்லாவே சாமி கும்பிடுவாங்க. அவங்க சாமி கும்பிடுறத பார்த்து நானும் அதே மாதிரியே அந்த மாதிரியே இருந்தோம் நாங்களும். ரெண்டாவது கல்யாணம் ஆயிட்டு வந்ததுக்கு அப்புறம் இவங்க வீட்லயும் வந்து என்னோட மதர் இன்லா வந்து பயங்கர பக்தியா இருப்பாங்க. அவங்களுக்கு எப்படின்னா எவ்ரி ஃப்ரைடே வந்து எல்லாமே வந்து பூஜை ரூம்ல வந்து ஃப்ரெஷ்ஷா அந்த இதெல்லாம் தொலக்கிறது, விளக்கு தொலக்கிறது, எல்லாம் பூல இருந்து எல்லாம் வைக்கிறது வந்து காலையிலே முடிச்சிடணும். 5 மணிக்கெல்லாம் எந்திரிச்சு அந்த வேலையெல்லாம் முடிச்சிடணும். உங்களுக்கு 5 மணிக்கே விளக்கேத்திடுவாங்க. நான் வந்ததுக்கு அப்புறம் அந்த மாதிரி கூட நான் செஞ்சிருக்கேன். அதுக்கப்புறம் வந்து சார் வந்து ரொம்ப நல்லாவே சாமி கும்பிடுவாங்க. எப்படின்னா வாரத்துல ஒரு 4 நாள் 2 பேருமே விரதமா இருப்போம். நானும் இருப்பேன், அவரும் இருப்பாரு. நான்வெஜ் ஹோட்டல் வச்சிருந்தாலும் நாங்க அந்த விரதத்தை வந்து கடைபிடிப்போம் எப்பவுமே.
Okay ma'am. நீங்க என்னதான் நான்வெஜ் ஹோட்டல் இருந்தாலும் கடவுளுக்காக நீங்க வந்து விரதம் கடைபிடிக்கிறது அப்படின்றது ரொம்ப பெரிய விஷயம் தான். உங்களுடைய குல தெய்வம் என்ன மேம்?
எங்க குலதெய்வம் வந்து பொன்னாடம் செல்வி, கருப்பர், சின்ன கருப்பர், பெரிய கருப்பர்.
ஓகே மேம், குலதெய்வம் அப்படின்னாலே கெடா வெட்டுக்கு வந்து ரொம்ப பிரசித்தி பெற்றது. உங்களுடைய ஹோட்டலும் சொல்லவே தேவையில்லை, விருந்துக்கு ரொம்பவே பிரசித்தி பெற்றது நம்ம அஞ்சப்பர் ஹோட்டல். இந்த இரண்டு விஷயங்களையும் நீங்க எப்படி மேம் பாக்குறீங்க?
எனக்கு எப்படின்னா, எனக்கு வந்து புதுசா தான் இருந்தது. ஏன்னா எங்க குலதெய்வம் வந்து பொன்னாடம் செல்வி வந்து ஒரு கோயில் வந்து சிட்டி உள்ளர, அதாவது கொஞ்சம் நகரம், சிட்டி மாட்டம் ரொம்ப பெரிய இதுவா இருக்கு, அது கொஞ்சம் நகரம் மாட்டம்னு சொல்லுவாங்கல்ல, மாநகராட்சியா, அந்த மாதிரி இடத்துல ஒரு கோயில் இருக்கும். அங்க வந்து வெஜிடேரியன் தான் நாங்க. அங்க வந்து எப்படின்னா எல்லா எங்களோட கேஸ்ட்ல உள்ளவங்க எல்லாரும் வந்து வடிச்சு போடுவோம்னு சொல்லுவாங்கல்ல, ஒரு 5000 பேர் 10,000 பேர்கிட்ட ஒரே நாள்ல முத நாள் வந்து சாமி எல்லாரும் எடுத்து வச்சு கும்பிட்டு, அடுத்த நாள் வந்து நாங்க எல்லாருக்கும் வடிச்சு போட்டு அந்த ஊர்ல உள்ள மக்கள்லாம் வருவாங்க, வடிச்சு போட்டு தேர் இழுத்து லாஸ்டா நாங்க முடிப்போம். இன்னொரு கோவில் வந்து காட்டுக்குள்ளர இருக்கு. அந்த கோவிலுக்கு எப்படின்னா அந்த கெடா வெட்டை பார்த்தப்ப எனக்கே வந்து பயமா தான் இருந்தது. ஏன்னா என்னோட ஊர் சைடு அந்த மாதிரி கிடையாது. அவங்க ஊர்ல வந்து வித்தியாசமா இருந்தது. அருவாலாம் வச்சு ஆடுவாங்க சாமி ஆடிட்டு. அதுக்கப்புறம் வந்து நைட்டு 12 மணி ஆனோன்னா அந்த கெடா வந்து வரிசையா நிற்கும். ஒரு 18 கரை, 18 கரைன்னு சொல்லுவாங்க அந்த சைடு. அந்த 18 ஊர் மக்களும் ஒரே இடத்துல அந்த கிராமத்துல காடு மாட்டம் இருக்கும்னு சொன்னேன்ல, அங்க உள்ள கோயில்ல எல்லா 18 கிராமமும் ஒண்ணு கூடி 18 கெடா நிற்கும் வரிசையா. அதை வந்து ஒரே வெட்டா வந்து பூசாரி வெட்டுவாரு.
ஓ,
அந்த தலை வந்து மேல போயிட்டு அப்படியே கீழே வந்து விழுகும். அதெல்லாம் பாக்குறப்ப எனக்கு அப்படியே ஒரு மாதிரி மெய் சிலிர்த்த மாட்டம் இருந்துச்சு. ஏன்னா நான் எங்க ஊர் சைடு அந்த மாதிரி பார்த்ததுல கொஞ்சம் பயமாவும் இருந்துச்சு அப்பைக்குல. அப்ப அந்த ஊர் வழக்கம் வந்து அந்த திருவிழாவப்ப அந்த மாதிரி செய்வாங்க அப்படின்னு சொன்னாங்க.
ஓகே. அந்த திருவிழா அப்ப நீங்க பார்த்த விஷயங்கள், குலதெய்வம்ன்றது விஷயத்தை தாண்டி தெய்வத்தை பார்த்தா எல்லாருக்கும் பயம் வரும். ஒரு சைடு தப்பு செய்யறோம் செய்யலன்றதை தாண்டி குலதெய்வம்னா எல்லாருக்குமே ஒரு பயம் வரும். உங்களுக்கு எப்படி மேம் உங்க குலதெய்வம்?
ஆமா, குலதெய்வம்னா எங்களுக்கு வந்து ரொம்பவே இதுவா இருக்கணும்னு சொல்லுவாங்க. ஏன்னா கல்யாணம் ஆன புதுசுல வந்து தலையெல்லாம் குளிச்சுட்டு வந்துதான் டெய்லி 6 மணி ஆனோன்னா தலை குளிச்சுட்டு வந்துதான் விளக்கேத்தணும்னு சொல்லிடுவாங்க.
ஒரு 3 மாசம் நான் ரொம்ப கஷ்டப்பட்டேன். ஏன்னா டெய்லி தலைக்கு ஊத்திட்டு வந்துட்டு 6 மணிக்கெல்லாம் விளக்கேத்தணும்னு சொல்லுவாங்கல்ல. நான் எங்க அப்பா வீட்டுல எப்படின்னா ஒரு மெதுவா ஒரு 9 மணி அந்த மாதிரி தான் எந்திரிப்பேன். இங்க வந்ததுக்கு அப்புறம் டிஃபரெண்டா இருந்தது எனக்கு. ஒரு 6 மணிக்கே வந்து தலையெல்லாம் குளிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து விளக்கேத்திட்டு அதுக்கப்புறம் தான் எல்லா வேலையும் தொடரணும்னு சொல்லிடுவாங்க. குளிச்சுட்டு வந்ததுக்கு அப்புறம் தான்.
Okay ma'am.
அந்த மாதிரி டிஃப்ரெண்டா இருந்தது எனக்கு.
ஓகே, இன்னைக்கு உங்களுடைய பிசினஸ் வந்து நல்ல லெவலுக்கு போயிருக்கு. இதுக்கு காரணமும் வந்து உங்களுடைய குலதெய்வ அனுகிரகம் அப்படின்னு நீங்க நம்புறீங்களா?
ஆமா, குலதெய்வ அனுகிரகம் இல்லைன்னா இவ்வளவு தூரத்துக்கு நான் உயர்ந்து வந்திருக்க முடியாது. ஏன்னா என்னோட ஃபாதர் இன்லா வந்து மிலிட்ரி ஸ்டைல்ல வச்சிருந்தாங்க அந்த காலத்துல. எனக்கு தெரியாது, நான் கேள்விப்பட்டது தான் நான் சொல்ல முடியும். அதுக்கப்புறம் வந்து என்னோட ஹஸ்பண்ட் வந்து அவங்க பிரதர்ஸும் சேர்ந்து ரெஸ்டாரண்ட் டைப்பா ஓப்பன் பண்ணாங்க. எந்த கடை ஓப்பன் பண்ணாலும் நம்மளோட குலதெய்வ போட்டோ ஒண்ணு அந்த கடையில இருக்கும். வெளிநாட்டுலயும் சரி, இங்க உள்நாட்டுலயும் சரி, எந்த கடை ஓப்பன் பண்ணாலும் நம்ம குலதெய்வ போட்டோ இல்லாம ஓப்பன் பண்ண மாட்டாங்க.
ஓகே
அந்த அளவுக்கு நாங்க குலதெய்வத்தை நம்புறோம்.
ஓகே மேம், உங்களுடைய பக்தி மார்க்கம் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து நீங்க ஒரு வார்த்தை சொன்னீங்க, சரி இந்தியாலன்னு கிடையாது வெளிநாட்டுல கூட எங்க குலதெய்வம் போட்டோ இருக்கும் அப்படின்ட்டு.
ஆமா ஆமா, எங்க கடையை பாத்தீங்கன்னாவே உள்ளார நுழைஞ்சோடனே எங்க குலதெய்வ போட்டோ இருக்கும்.
உங்களுடைய
விளக்கு ஒண்ணு ஏத்தி இருப்போம் எல்லா ஊர்லயுமே.
ஓகே மேம், உங்களோட பக்தி மார்க்கம் எந்த அளவுக்கு அப்படின்றது இதுலயே தெரியுது. இன்னொரு விஷயம் நாங்க கேள்விப்பட்டோம், நீங்க கணக்கம்பட்டி சித்தருடைய ரொம்ப பெரிய டிவோட்டி அப்படின்னு. சித்தர் வழிபாடு அப்படின்ற ஒரு விஷயத்துக்குள்ள நீங்க எப்படி மேம் வந்தீங்க?
அதாவது சித்தர் வழிபாடுன்னா நான் வந்து திருவண்ணாமலை அடிக்கடி போவேன். அப்பைக்குள்ள இந்த சித்தர்களை பத்தி கேள்விப்பட்டிருக்கேன். அப்பைக்குள்ள ஒரு ஈடுபாடா இருந்ததுதான். அதுக்கப்புறம் நான் வந்து வருஷத்துல ஒரு 4 தடவை இல்லை 5 தடவையாவது பழனிக்கு போயிடுவேன். சார் இல்லைன்னா கூட நானா வந்து போயிட்டு கார் எடுத்துட்டு போயிட்டு ஃபர்ஸ்ட் கணக்கம்பட்டி சித்தர் தான். அதுக்கப்புறம் தான் வந்து பழனி சாமி கீழ இருந்தே நடந்தே போயிட்டு நடந்தே வந்துடுவேன். ஒரு வருஷத்துல ஒரு 5 தடவையாவது போயிடுவேன்.
ஓகே மேம், கணக்கம்பட்டி சித்தர் வந்து ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மகான்.
ம்.
அவர்கிட்ட வேண்டுனது வந்து கண்டிப்பா நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாளைக்கு குறைஞ்சது 1000 இருந்து 10,000 பேர் வரைக்கும் அந்த கோயில் போறாங்க.
ம்.
நீங்க அந்த கோவிலுக்கு போகும்போது என்ன மாதிரியான மாற்றங்கள் உங்க வாழ்க்கையில் நடந்தது?
என்னோட வாழ்க்கையில நான் வந்து ரீசெண்டா தான் இப்போ ஒரு 3 இயர்ஸா தான் நான் வந்து பழனிக்கு போறதை வழக்கமா வச்சிருக்கேன். அதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா நான் வந்து சஷ்டிக்கு வந்து ஒரு 15 இயர்ஸா விரதமா இருக்கேன்.
ஓ, 15 வருஷமும் விரதம் இருக்கீங்க.
சார் ஆமா, சார் வந்து ஒரு 18 வருஷமா இருக்காங்க. அதாவது 6 நாள் விரதமா இருப்பாங்கன்னு சொல்லுவாங்கல்ல சஷ்டிக்கு, அந்த 6 நாளும் விரதமா இருப்போம் நாங்க 2 பேருமே.
ம்.
அதுல நான் ஒரு 15 வருஷம் 12 வருஷம் இருக்கும்னு நினைக்கிறேன். சார் தான் அதிகமா இருக்காங்க, அவங்க ஒரு 18 வருஷமா இருக்காங்க. அந்த இது 6 நாளும் விரதம் கடை பிடிச்சிட்டு நாங்க சூரசம்ஹாரம் முடிச்சுட்டு தான் வருவோம். ஒரு ஒரு ரீசன் வந்து எனக்கு ரொம்ப ஒரு தடவை உடம்பு சரியில்லாம இருந்தது. அப்பெல்லாம் வந்து நான் வந்து திருச்செந்தூர் முருகா என்னை காப்பாத்து அப்படின்னு தான் நான் நினைச்சுப்பேன்.
நான் விரதமா இருக்கிறப்ப எனக்கு தெரியல. அப்ப உடம்பு சரியில்லாதப்ப எனக்கு அந்த இதெல்லாம் எனக்கு ரொம்ப நம்பிக்கை இருந்தது. எப்படியும் நம்மளை வந்து நம்ம சரியாயி வந்துருவோம், உடம்பு சரியில்லாம இருந்தப்பெல்லாம் நான் நினைச்சிருக்கேன். அந்த மாதிரி நிறைய இன்சிடென்ட் நடந்திருக்கு. ரீசெண்டா ஒரு 4 வருஷம் முன்னாடி கூட ஒரு பெரிய இன்சிடென்ட்னு சொல்லலாம். ஏன்னா டிரைவர் வந்து நான் வந்து சாரும் நானும் ஒரு கடை ஓப்பன், நம்மளோட கடை தான் ஓப்பனிங்காண்டி மதுரைக்கு போயிருந்தோம். மதுரைக்கு போயிருந்தப்ப சார் வந்து அடுத்த நாள் ஃப்ளைட்ல வரேன், நீ மட்டும் கார் எடுத்துட்டு போயிடு அப்படின்னு சொன்னாரு. பசங்க தனியா விட்டு இங்க வீட்டுல விட்டு வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தோம். வந்துட்டு இருக்கையில நான் வந்து இன்னொருத்தரும் வந்தாரு கூட, பிஏ ஒருத்தவங்க. அவங்கள்ட்ட சொல்லாம நான் கார்ல இருந்து இறங்கி ஒரு கோயில்ல வந்து சாமி கும்பிடுவோம். அந்த கோயில்ல தேங்காய் உடைக்கிறக்காண்டி டிரைவர் இறங்கி போயிட்டாரு. சரி அவன் வர்றதுக்குள்ள நம்ம வந்துருவோன்ட்டு ரெஸ்ட் ரூம் போயிட்டு வந்துருவோம்னு சொல்லிட்டு நான் ரெஸ்ட் ரூம் போயிட்டு வர்றதுக்குள்ள அவன் காரை எடுத்துட்டு போயிட்டான்.
ஓ.
அப்ப டயத்தை பாத்தீங்கன்னா நைட் 2 மணி இருக்கும். அந்த டயத்துல நான் எப்படி வந்து என்கிட்ட போனும் இல்லை, நான் இறங்குனப்ப போனும் இல்லை என் கையில. நம்ம எப்படி தப்பிச்சு இந்த இருட்டுல 2 மணி ஆயிடுச்சு, நம்ம எப்படி போக போறோம் இந்த இடத்துல, அந்த இடத்துல அந்த யாருமே இல்லை, ஒரு இருட்டாவே இருந்துச்சு. அந்த கோயில் மட்டும்தான் இருக்கு. அந்த கோயில்ல ஒரே ஒரு லைட்டு மட்டும்தான் எரியுது. கோயில்ல உட்காந்துட்டேன் நான், அழுகிற மாதிரி நிலைமைக்கு வந்துட்டேன் நான். நம்ம எப்படி இப்ப இது பண்ணி போறோம், யார் வந்து நம்மளை கூட்டிட்டு போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த வழி அந்த அப்படி நினைச்சிட்டு இருக்கையில தெய்வம் வந்து துணை இருக்கும்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி நினைச்சிட்டு இருக்கையில ஒரு பையன் வந்து ரோட்ல நடந்து வந்துட்டு இருந்தான். அந்த பையன்கிட்ட வந்து போன் இருக்கா தம்பி அப்படின்னு சொன்னோன்னா அவனே பயப்பட்டான். ஏன்னா அந்த இடத்த இருட்டுல யார் இருக்க போறாங்க, யாரோ என்னமோன்னு சொல்லிட்டு பயப்பட்டான்.
ம்.
அப்புறமாக்கி நான் நீங்களே ஹஸ்பண்டுக்கு ஒரே ஒரு ஃபோன் மட்டும் பண்ணித்தாங்க தம்பி, அவர் இந்த மாதிரி டிரைவரோட வந்தான், பையன் பார்க்காம வண்டி எடுத்துட்டு போயிட்டான், நான் பின்னாடி இருக்கேன்னு நினைச்சிட்டு வண்டி எடுத்துட்டு போயிட்டான் அப்படின்னு சொன்னேன். அப்புறம் அந்த பையன் கொஞ்சம் யோசிச்சாப்புல. அப்புறமாக்கி சரி அவங்க சொல்ற நம்பரை டயல் பண்ணி பார்ப்போன்ட்டு பண்ணா என் ஹஸ்பண்ட் வந்து ஃபர்ஸ்ட் தடவை ரிங் ஆனப்ப எடுக்கல. செகண்ட் டைம் வந்து எடுத்துட்டாரு. எடுத்துட்டு சொன்னோன்னா, நான் அந்த மாதிரி இந்த நடுக்காட்டுல இந்த மாதிரி இருக்கு நின்றுட்டு இருக்கேன் நான், எனக்கு பயமா இருக்கு இங்க நிக்கவே. இந்த பையன் ஒரு பையன் தான் அங்க இந்த சைடா வந்தாங்க, அவங்கள்ட்ட போன் வாங்கி அவங்களுக்கு உடனே டிரைவருக்கு நான் கால் பண்றேன், பயப்படாம இரு அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் அவங்க வந்து இந்த பக்கத்துல உட்கார்ந்து இருந்தாருன்னு சொன்னார்ல, அவரோட நம்பருக்கு அடிச்சு அப்புறம் அப்பயே ஒரு 10 நிமிஷத்துல வந்துட்டாங்க. ஆனா அந்த சூழ்நிலையில நம்மளுக்கு அந்த பையன் மட்டும் ஒரு அந்த அந்த கடவுள் மட்டும் தானே நம்மளுக்கு தெரிவாங்க.
ம்.
அப்படி அந்த அந்த டயத்துல யாரு வர போறாங்க 2 மணிக்கு? அப்ப நான் கடவுளே வந்துதான் நம்மளை காப்பாத்தினாருன்னு தான் நான் நினைச்சேன் நான். அது ஒரு பெரிய இன்சிடென்ட்.
ஓகே மேம்.
அன்னையில இருந்து நான் ரொம்ப பக்தியா மாறிட்டேன்.
ஓகே, நீங்க சொல்லக்கூடிய ஒரு ஒரு விஷயங்களும் வந்து இப்படி கூட நடக்குமா அப்படின்ற மாதிரி தான் இருக்கு.
ஆமா ஆமா, அந்த மாதிரி இருக்கும்.
ஓகே.
அதுல இருந்து நான் கார்ல போனாவே எனக்கு நீங்க என்ன தனியாலாம் அனுப்பாதீங்கன்னு சொல்லிடுவேன்.
ஓகே.
நீ கூட வந்தா கார்ல போவோம், இல்லைன்னா நம்ம பிளைட்லயே கூட போயிடலாம் அப்படின்னு சொல்லியிருக்கேன் நான்.
thiruchendurmurugan கோவில்ல கூட உங்க வாழ்க்கையில நிறைய மாற்றங்கள் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கீங்க.
ஆமா, நம்ம வந்து அப்ப வந்து ஒரு கடை வந்து ஒரு 10-20 கடை வச்சிருந்திருப்போம். இப்ப இதுல நம்ம வருஷம் வருஷம் நம்ம விரதமா இருக்கிறதுனால என்னன்னு தெரியல, படிப்படியா முன்னேறிக்கிட்டு அதுவரை எனக்கு ரொம்ப பிடிச்ச தெய்வம்னு சொன்னா thiruchendurmurugan சொல்ல ஆசைப்படுறேன். முருகனை கும்பிட்டவங்க வாழ்வுல தோத்ததா யாரும் சரித்திரம் கிடையாதுன்னு சொல்லுவாங்க பெரியவங்கலாம்.
சரித்திரமே கிடையாது.
அது உண்மைன்னு நான் நம்புறேன்.
உங்க மூலியமா முருகருடைய அருள் வந்து இன்னும் பலருக்கு போய் சேரும்.
அதோட குலதெய்வத்தோட அனுகிரகமும் எல்லாருக்கும் வேணும்.
ஓகே மேம், கண்டிப்பா. என்னதான் கோவிலுக்கு போய் வழிபட்டாலும், கோவில்ல நம்ம விரதம் இருந்தாலும், நம்ம வீட்டு பூஜை அறை அப்படின்னா எல்லாருக்குமே ஸ்பெஷல் தான். உங்க வீட்டு பூஜை அறையில இருக்கக்கூடிய ஒரு வித்தியாசமான கடவுள் அல்லது விக்கிரகம்னு ஏதாவது இருக்கா?
விக்கிரகம்னு இல்லை, நம்ம ஃபர்ஸ்ட் கும்பிடுறது வந்து பொன்னாடம் செல்வி, உங்க குலதெய்வம். அதுக்கப்புறம் வந்து திருப்பதி. நான் அதையும் சொல்ல மறந்துட்டேன் பாருங்க. திருப்பதி வருஷம் வருஷம் ஒரு 2 டைம்ஸ் ஆவது நாங்க போயிடுவோம். வேற அந்த புரட்டாசி மாசம் 30 நாளுமே நானும் சாரும் விரதமா இருப்போம்.
30 நாள் விரதம்.
ஆமா, 30 நாள் விரதமா இருந்து திருப்பதி போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் தான் நான்வெஜ் சாப்பிடுவோம்.
பரவாயில்லையே மேம். அதாவது இப்படியெல்லாம் இருப்பாங்களா அப்படின்னு வந்து நம்ம நினைப்போம் இல்லையா? நீங்க அப்படியெல்லாம் இருக்கீங்க.
நம்ம வாழ்க்கையில முன்னேறணும்னா ஒரு சில இதெல்லாம் நம்ம ஏத்துக்கணும்னு சொல்லுவாங்கல்ல. நான் ஆரம்பத்துல கல்யாணம் ஆனப்ப அவ்வளவு பக்தி கிடையாது. நான் வந்து இப்படியே மாறினேன். அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா என்னோட வாழ்க்கையில அந்த முருகனும் சரி, முருகன் திருச்செந்தூர் முருகனும் சரி, பழனி முருகனும் சரி, திருப்பதி வந்து எவ்ரி 2 டைம்ஸ் போறது, வருஷத்துல 2 தடவை போறதுனால நான் வந்து ரொம்ப நம்பினேன் கடவுள் கண்டிப்பா கடவுள் வந்து நம்மளை காப்பாத்துவாரு அப்படின்னு சொல்லிட்டு நான் ரொம்ப நம்புறேன். எல்லாருமே நம்பலாம் கடவுளை. கடவுளை நம்பினார் கைவிடப்படாருன்னு சொல்லுவாங்கல்ல. அத குல தெய்வத்தையும் நான் நல்லா கும்பிடுவேன்.
கண்டிப்பா கண்டிப்பா. Okay ma'am.
அதாவது ஃபர்ஸ்ட் ஆரம்பத்துல எல்லாம் அவ்வளவா நான் எல்லாரும் சாமி கும்பிடுறாங்க அப்படின்னு தான் நானும் கும்பிட்டுட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் தான் கொஞ்சம் கொஞ்சமா நானும் மாறினேன்.
கடவுள் ஒருத்தவங்களுடைய வாழ்க்கையில வர்றதுக்கு சரியான நேரம் வந்து எடுத்துக்கணும் அப்படின்வாங்க.
ஆமா,
அத வந்து மத்தவங்க சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன். ஆனா பிராக்டிக்கலா நான் உங்களை பாக்குறேன் அப்படின்னு நினைக்கும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. உங்க பூஜை அறை சீக்ரெட் கேட்டிருந்த உங்க பூஜை அறையில இருக்கக்கூடிய வித்தியாசமான கடவுள்
திருப்பதி பாலாஜி இருக்கும். அதுக்கப்புறம் பழனி முருகர், திருச்செந்தூர் முருகர் போட்டோ இருக்கும். அதுக்கப்புறம் சித்தர் ஒரு 2-3 சித்தர்லாம், இப்ப சித்தர்லாம் சாமி கும்பிடுறதுனால சித்தரை வச்சிருக்கேன் போட்டோவா.
கணக்கம்பட்டி சித்தரை தாண்டி இருக்காங்க நிறைய பேர்.
விக்கிரகம் ஆமா வச்சிருக்கேன். அந்த பதஞ்சலி முனிவர் அது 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 கூட இருக்கு, அந்த போட்டோ கூட இருக்கு.
ஓ, Okay okay. வேற என்ன மாதிரியான சித்த வழிபாடுகள் மேம் நீங்க பண்ணிட்டு இருக்கீங்க?
அதுக்கப்புறம் வந்து நம்ம திருப்போரூர் இருக்குல்ல முருகன், இங்கே உள்ள முருகன், அது வந்து சுயம்பா வந்ததுன்னு சொல்லுவாங்க. அதுவும் ஒரு சித்தர் கோயில்னு தான் சொல்லுவாங்க. அடிக்கடி முன்னாடி எல்லாம் போயிட்டு இருந்தேன். வாரத்துல ஒரு நாள் போயிடுவேன்.
ஓகே ஓகே. திருப்போரூர் முருகன் கோவில் எல்லாருக்குமே தெரியும். ஆனா அது ஒரு சித்தர் பீடம்னு இப்ப நீங்க சொல்லிதான் எங்களுக்கு தெரியுது.
ஆமா, அது சித்தர் பீடம் தான் சொல்லுவாங்க.
ஓகே ஓகே, நிறைய.
சிதம்பர சுவாமிகள் அவரோட சித்தர் பீடமே உள்ளர இருக்கும்.
ஓகே.
அதோட சிலை வந்து சுயம்புன்னு சொல்லுவாங்க. அந்த கீழே சிலை, கீழே உள்ள சிலையா என்னன்னு தெரியல. இது சுயம்பு தான், இது உருவம் இருக்காது, சுயம்புவா வந்தது அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
உங்ககிட்ட பேசிட்டே இருந்தா நான் ஆன்மீகம் பத்தி நிறைய விஷயங்கள் கத்துப்பேன் போல. இந்த மாதிரி ஒருத்தவங்களை ஆன்மீகத்துல நான் பாத்திருக்கேனான்னு கேட்டா கண்டிப்பா கிடையாது. இன்னைக்கு நீங்க எனக்கு வந்து ஒரு இன்ஸ்பிரேஷனா தெரியுறீங்க. கண்டிப்பா உங்க ஆசைப்படியே கூடிய விரைவுல நீங்க போயிட்டு சபரிமலையில இருக்கக்கூடிய ஐயப்பனை பாப்பீங்க. எல்லாம் அல்ல எல்லா கடவுளுடைய ஆசீர்வாதங்களும் உங்களுக்கு கிடைக்கும். 25வது அவுட்லெட் மட்டும் இல்லாம 100-150 அவுட்லெட் சென்னையில மட்டுமே வரும். நீங்க வந்து பெரிய அளவுல பார்க்கப்படுவீங்க அப்படின்றத நான் சொல்லிக்கிறேன் மேம். உங்களுக்கு ஆன்மீகத்துல ஏதாவது ஒரு விஷயம் பண்ணணும்னு இருந்தா கடைசியா எங்க மக்களுக்காக, எங்க சப்ஸ்கிரைபருக்காக நீங்க சொல்லிடுங்க.
எல்லா லேடிஸும் வந்து ஈவினிங் வந்து 6 மணிக்கு மேல தூங்கக்கூடாது. அப்பதான் லட்சுமி வர்ற நேரம்னு சொல்லுவாங்க. அந்த 5:30 மணி என்னோட மதர் இன்லா வந்து எனக்கு சொல்லி கொடுத்த பாடம்னு சொல்லலாம். ஏன்னா நம்ம கல்யாணம் ஆகி வந்த புதுசுல வந்து நான் வந்து 5 மணி ஆனோன்னு அந்த தூக்கம் எங்க இருந்துதான் வருதுன்னே தெரியாது, அந்த மாதிரி தூக்கம் வரும். ஆனா ஆல் லேடிஸ் எல்லாருக்கும் நான் சொல்லிக்கிறேன், 5:30 மணி ஆனா உங்க வீட்டுல விளக்கேத்தி வச்சு அந்த கதவை திறந்து விடுங்க. அதுக்கப்புறம் தூபம் அந்த இது கற்பூரம் எல்லாம் காட்டுங்க. அப்பதான் சாமி வந்து நிறைய பணத்தை கொடுப்பாங்க. நம்ம எப்படி இருக்கோமோ அந்த மாதிரிதான் நம்மளுக்கு பணமும் கிடைக்கும்.
ஓகே மேம், இன்னைக்கு
ஓகேயா? அதை வந்து நான் எவ்ரி 6 o'clock நான் விளக்கேத்திடுவேன். அந்த டயத்துல மட்டும் நான் அந்த 3 நாள் மட்டும் என்னால பூஜை ரூம்குள்ள போக முடியாது. அப்ப மட்டும் நான் என் வீட்டுல சும்மா லைட்டு மட்டும்தான் எரியும்.
ஓகே மேம், இன்னைக்கு நீங்க சொன்ன விஷயத்தையும் வந்து எங்க சப்ஸ்கிரைபர் வந்து ஒரு பாசிட்டிவ் திங்கா எடுத்துட்டு அவங்க ஃபாலோ பண்ணுவாங்க அப்படின்னு நான் நினைச்சுக்கிறேன். ஆன்மீகத்துல இன்னைக்கு உங்களை மாதிரி ஒரு பர்சனாலிட்டிய பார்த்தது வந்து எங்க சப்ஸ்கிரைபர்களுக்கும் எங்க சேனலுக்கும் எப்படின்னு தெரியல, எனக்கு ரொம்ப இன்ஸ்பிரேஷனா இருக்கு. உங்க அளவுக்கு எல்லாரும் வளர்ந்து வரணும். பிசினஸ்லயும் அதே மாதிரி நிறைய பேர் உங்களை ஒரு இன்ஸ்பிரேஷனா வைக்கணும் அப்படின்னு சொல்லி நான் கேட்டுக்கிறேன். ரொம்ப நன்றி மேம்.
Thank you.